முக்கியமான குற்றச்சாட்டு hamas மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை முற்று முழுதாக அழகான முறையில் மறுத்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்கள் இன்றைய தினம் ரொம்ப சூடு பிடிச்சி எல்லாருமே களமிறங்கி எங்க நாட்டை நாங்கள் மீட்டுத்தான் தீர்வோம்ங்கிற வகையில் அவர்கள் களமிறங்கி அந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள். ஜனநாயக போராளிகள், அங்கே ஆட்சியை கையில் வைத்திருந்தவர்கள் ஆட்சியை மீண்டும் பிடித்துக் கொள்வதற்காக தங்களுடைய மக்களை தாங்களே ஆள வேண்டும், தங்களுடைய மக்கள் நாங்கள் அத்தனை பேரும் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது hamas இடத்துல பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்த போதும், பிணை கைதிகளை பிடித்து கொண்டு போகும் போதும் ஹமாஸை சேர்ந்தவர்கள் israel உக்குள்ள வைத்து சில பெண்களை கற்பழித்து விட்டு சென்றார்கள், சில பெண்களுடைய கற்புகளை அழித்தார்கள் என்கிற குற்றச்சாட்டு அவர்கள் மீது முன்வைக்கப்பட்டது. முதல் விவகாரம், இந்த விஷயத்தை பார்க்கிற யாருமே என்ன பொய் என்று புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன் பொய் என்று புரிஞ்சுக்கிடுவாங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி அவங்க உள்ள நுழைஞ்சதே சில பேரை பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு வேகமாக வந்துடுறதுக்கு தான். அப்படி போன இடத்துல இப்படி ஒன்று நடக்குமான்னு கேட்டால் நடக்க வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் சில பேரை எடுத்து பேட்டி கண்டு, இங்க பாருங்க இவங்கெல்லாம் சொல்றாங்க hamas வந்து இவ்வளவு கொடூரமாக நடந்திருக்கிறாங்க என்கிற செய்தியை சொன்னதுக்காக நியூயார்க் டைம்ஸுக்கு இன்றைக்கு hamas பதில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அரசாங்கம் சொல்வதை, இஸ்ரேலிய அரசாங்கம் எதை சொல்கிறதோ அதை அப்படியே கட்டுரையாளர் எழுதியிருக்கிறார், வேற எதையுமே அவர் நம்பல. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவங்க சொன்னதை அப்படியே சொல்லியிருக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு ஏஜென்ட்டாக அவர் வேலை பார்த்திருக்கிறாரு, இதற்கு எந்த ஆதாரங்களையும் அவர் முன்வைக்கவில்லை. இப்படியான ஒரு ஈனச் செயலை ஒருபோதும் எங்களுடைய மக்கள் செய்வதே இல்லை, செய்யவும் மாட்டோம் என்பதை சொல்லியிருக்கிறார். பச்சை பிள்ளைக்கும் தெரியும் அவர்கள் இப்படியான வேலையை செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மேல கிடையவே கிடையாது. அவர்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடக்கூடியவர்கள். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் விளங்கிக்கிறங்க, அவங்க அங்க போய் அந்த யுத்தம் அந்த ஆக்களை பிடிச்சிக்கிட்டு வரக்குள்ள தான் கற்பழிக்கணுங்கிற எந்த தேவையும் எவனுக்கும் கிடையாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது நியூயார்க் டைம்ஸினுடைய இந்த கட்டுரை முற்றுமுழுதாக இஸ்ரேலிய பெண்களுடைய சாட்சியங்களோடு முரண்படுகிறது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஹமாஸினால் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட அத்தனை பேரும் அவர்களுடைய செயலை பாராட்டி சீராட்டி விட்டுத்தான் போனார்கள். எங்களை நன்றாக கவனித்தார்கள், எங்களுக்கு உணவு தந்தார்கள், எங்களோடு அந்யோன்யமாக இருந்தார்கள், எங்களை அன்பாக பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, ஒரு தாய் தன்னுடைய மகளை பற்றி எழுதுகிற நேரத்தில் என்னுடைய குழந்தையை நீங்கள் உங்கள் குழந்தையை போன்று பார்த்தீர்கள், தனியா வீடியோவாய் நம்ம போட்டுக்கிறோம், எவ்வளவு நன்மதிப்போடு அவங்க இருந்தாங்க என்கிற செய்தியெல்லாம் நம்ம போட்டுக்கிறோம். எனவே இந்த செய்திகளை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி என்பது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட நாங்க பணைய கைதிகளாக இருந்து விடுதலை செஞ்சவங்க போய் சொன்ன செய்திகளுக்கு நேர்மாற்றமான செய்திகளை தான் நீங்க வந்து இப்ப செய்தின்னு ஆக்குறீங்க, இதை இந்த உலகு நம்பாது என்கிற செய்திகளோடு அவர் சொல்றாரு. நாங்க விடுவித்த பெண்கள் என்னவெல்லாம் எங்களை பற்றி புகழ்ந்து கூறினார்கள், தவறாக சொல்லாமல் சரியாக சொன்னார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நீங்க என்னன்னா இன்றைக்கும் சோசியல் மீடியாவில் போய் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை தெரிஞ்சு கொள்ளலாம்ங்கிறாங்க.
எங்களை பற்றி எவரும் நல்லெண்ணத்தை தவிர வேறு எந்த பொய்களையும் சொல்லவில்லை. நீங்க இப்ப கட்டுக்கதைகளை உருவாக்கி தற்போது இழந்து வருகிற மவுஸை கூட்டி விடுறதுக்காக, israel ஐ பார்க்கறதுக்காக, இந்த பாதுகாக்கிறதுக்காக இந்த கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது என்கிறது மட்டுமல்லாம எங்களுடைய போராளிகள் சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள், இது போன்ற வெட்கக்கேடான காரியங்களில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபட மாட்டோம் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. அக்டோபர் 7ஆம் தேதியினுடைய முக்கிய குறிக்கோள் என்னன்னு கேட்டா அநியாய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மக்களை பாதுகாப்பதும் காசாவில் இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் மீதான மூச்சு திணறல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக வெற்றி காணுவதும் தான் எங்களுடைய நோக்கம். எனவே அந்த சுதந்திர போராளிகளுடைய போராட்டத்தை யாரும் கொச்சைப்படுத்தாதீர்கள். அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல. அது தெளிவா உங்களுக்கு ஹமாஸை பத்தி தெரியலன்னா படிச்சுக்கிறீங்க. அவங்க பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் அந்த நாட்டினுடைய சுதந்திர போராளிகள். அதற்காக நாங்க மூச்சு விட முடியாம இருந்தோம், அதற்காகத்தான் நாங்கள் களத்துக்கு வந்தோமே தவிர அங்க இருக்கிற பெண்களை கற்பழிக்கிறதுக்கு வரல என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸுக்கு அவர்கள் பதில் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், எங்களை பொறுத்தவரையில ஆண்மையுள்ள மரியாதையான ஆண்கள் நாங்கள் என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஆண்மை இருக்குது, நாங்கள் ஒன்றும் பொட்டப்புள்ள வேலை நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு மரியாதை இருக்கிறது, நாங்கள் மரியாதையானவர்கள் நியூயார்க் டைம்ஸுக்கு இன்றைக்கு காட்டமாக பதிலளித்திருக்கிறது hamas படையணி. அது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, ஆபரேஷன் அல் அக்ஸா சில மணி நேரங்களில் முடிந்து விட்டது, நாங்கள் உள்ள போனோம், ஆக்களை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருந்தோம், அங்க எங்களுக்கு வேற வேலை கிடையாது, வேற வேலையை பத்தி நாங்கள் யோசிக்கிறதும் கிடையாது என்று சொல்லிட்டு எங்க வேலையை முடிச்சுட்டு எங்க இடத்துக்கு திரும்புறது தான் எங்களுடைய பணியாக இருந்தது, அதை நாங்கள் சொல்லிவிட்டோம். முடியுமாக இருந்தால் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு இதற்கெதிராக சர்வதேச விசாரணையை கால் பண்ண சொல்லுங்க இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய, அதாவது இந்த israel இந்த ஊடகங்கள் தமிழ் பேசுகிற ஊடகங்கள்லாம் இருக்கிறாங்களே, சூனக்கி குரூப் இருக்குதுல்ல, இந்த ஆக்கள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா hamas பயங்கரவாதிகள் இந்த மாதிரி பேசுற இந்த குரூப், இந்த சூனக்கிற குரூப் தெரிஞ்சுக்க, எந்த பயங்கரவாதியாவது எப்பயாவது சர்வதேச விசாரணையை கோருவானா? இன்டர்நேஷனல் விசாரிங்கன்னு சொல்லுவானா? ஜனநாயகப்படி அவன் வந்திருக்கிறானா இல்லையா? சர்வதேச விசாரணையை வைங்க, israel ஏன் பயப்படுது, நாங்க வர்றோம், நாங்க, அதாவது எவ்வளவு ஒரு காட்டமான ஒரு செயல்பாடுன்னு பாருங்க. ஒரு பக்கம் அவங்க படையை நடத்தி கொண்டு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சொல்றாங்க நீங்க சர்வதேச விசாரணை நடத்துங்க, எந்த கமிஷனுக்குனாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வருகிறோம் என்று hamas சொல்லி இருக்கிறது. நாங்க யாரையும் கற்பழிக்கல, யாருக்கும் அநியாயம் பண்ணல, சொல்வதெல்லாம் பொய். அவங்க ஊடக ஒரு ஒரு அலையொன்றை உண்டாக்க பார்க்கறாங்க. நியூயார்க் டைம்ஸ் சொன்னது முழுவதுமாக பொய். நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார், முடியுமென்றால் சர்வதேச விசாரணைக்கு israel ஐ வர சொல்லுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே இதுல இருந்து அவர்களுடைய ஜனநாயகம் நமக்கு திட்ட தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக நமக்கு தெரிய வருகிறது. மட்டுமல்லாமல் இந்த இடத்துல நினைவு வந்த இன்னொரு செய்தியையும் பார்த்துக்கிறேங்க. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, தென்னாப்பிரிக்கா இவர்களுக்கு எதிராக, israel உக்கு எதிராக ஜினசைட் வார் நடந்து கொண்டிருக்கிறது, இவர்களை சர்வதேச கூண்டிலே விசாரணைக்கு ஏற்ற வேண்டும் என்று சொன்னார்கள்.
அதற்கு israel பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு எல்லா ஊடகங்களுமே வெளியிட்டிருக்கிறாங்க. israel அதற்கு பதிலளிக்க பயப்படுகிறது, சர்வதேச நீதிமன்றத்திற்கு போவதற்கு பயப்படுகிறது. ஏன்னா அவ்வளவு அநியாயம் நடந்திருக்கிறது. அவர்களுடைய மடியில் கனம் இருக்கிறது, வழியில் பயம் இருக்கும். நம்ம மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, that's all, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அவர்கள் சர்வதேச விசாரணையை கோரியது மட்டுமல்லாம இன்னொரு கேள்வியையும் கேட்டுக்கிறாங்க. நாங்க செய்யாத குற்றத்துக்கு நாங்க கற்பழிச்சோம் கற்பழிச்சோம்ங்கிறீங்களே, நாங்க கற்பழித்தோம் தான் பாலஸ்தீன பெண்களை என்று சொல்லி இஸ்ரேலிய ராணுவ தளபதிகளே பச்சையாக வெட்கங்கெட்டு போய் பேசி இருக்கிறார்களே, அவங்களுக்கு நீங்க ஏன் ஆக்ஷன் எடுக்கல? அவங்களை ஏன் கைது பண்ணல? அவங்களுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவங்கள பத்தி ஏன் நியூயார்க் டைம்ஸ் எழுதல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அடுக்கடுக்கான கேள்வி எல்லா பக்கமும். மீடியாவில் ஒன்று வந்தா அதுக்கு பதிலடி, ராணுவத்தில் ஒன்று வந்தா அதுக்கு ஒரு பதிலடி, எந்த பக்கம் எது வந்தாலும் பேச்சுவார்த்தை என்ன அதுல போய் உட்கார்றது, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிறாங்க. இந்த தடவை ரெடியாகத்தான் இறங்கி இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய உதவியில. அத்தனை உதவிகளும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இந்த பதிலை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பத்திரிகை தர்மத்தை மீறி ஒரு பக்க செய்தியை மட்டும் செய்தியாக்கி israel ஐ காப்பாற்றுவதற்கு முனைந்த நியூயார்க் டைம்ஸ் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிறது hamas. இன்றைக்கு அவர்களுடைய அறிக்கையில அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்படி ஒரு அறிவித்தலை, காட்டமான அறிவித்தலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவும் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கும்போது இன்றைக்கு இறுதியாக ஒரு செய்தியை நம்ம சொல்லி முடிக்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே சிரியாவில் 9-19 பேரை கொன்றிருந்தாங்க அமெரிக்காவினுடைய யூஎஸ் பேஸில் இருக்கக்கூடிய ராணுவத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பதிலடின்னு தாறுமாறான பதிலடி விழுந்துகிட்டு இருக்கும்போது கிழக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய டெய்ஸ் எசோர் என்கிற கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எரிவாயு வயல், அமெரிக்காவுக்கு சொந்தமான எரிவாயு கேஸ் எடுக்கக்கூடிய வயல் அது. அந்த கேஸ் எடுக்கக்கூடிய எரிவாயு ஃபேக்டரி, அந்த ஃபேக்டரி மீது இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இப்படி பல செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு அங்கு நடைபெறுகிற விவகாரங்கள் காலையில தான் தெரிய வரும். ரெட் சீல என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது காலையில தான் நமக்கு தெரிய வரும். அதே போன்று மற்ற மற்ற இடங்கள் என்ன நடக்குதுங்கிறது காலையில தான் தெரிய வரும். எனவே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுடைய சுதந்திர போராட்டம் வெற்றி பெறுவதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடுகிறார்கள். அவர்கள் பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பவர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் கிடையாது. எந்த ஒரு நாட்டிலும் போய் பயங்கரவாத தாக்குதல்களில் ஈடுபட்டவர்களும் கிடையாது. ISIS என்கிற பயங்கரவாதிகள், அப்படி பல பயங்கரவாத இயக்கங்கள் இருக்கிறது, இருந்தது. அப்படி இருக்கும்போது இவர்கள் அந்த லிஸ்ட்ல சேர்றவங்களும் இல்லை. இன்னொன்னு, உலகத்தில் இந்த ஜியோ பாலிடிக்ஸ் தெரிந்தவர்களுக்கு தெரியும், ISIS 100% ஹமாஸுக்கு எதிரானவர்கள். ஏன்னு கேட்டா ஹமாஸை பொறுத்தவரையில் அவங்க ஜனநாயக ரீதியாக நிற்கக்கூடியவர்கள், தங்களுடைய நாட்டை பாதுகாக்கக்கூடியவங்க, தேர்தலில் நிற்பாங்க, எலெக்ஷன் கேட்டு ஜெயிச்சு வருவாங்க, ஆட்சியை கைப்பற்றுவாங்க. இப்படி ஜனநாயக ரீதியாக ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் அவங்க. அவர்களிடத்துல ராணுவம் இருக்கு. அந்த ராணுவம் தான் கஸ்ஸாம் பிரிகேட், சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். எனவே ஹமாஸை அழிப்பதுதான் IS திட்டம், IS பயங்கரவாதிகளுடைய திட்டம். இவர்கள் சுதந்திர போராளிகள். சுதந்திரம் வெல்ல வேண்டும், சுதந்திரம் கிடைக்க வேண்டும்.
பாலஸ்தீனம் வெல்ல வேண்டும். பாலஸ்தீன போராளிகளுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள்.